மக்களை பார்த்தீங்கன்னா இது அந்தியூர் சந்தையாக்கும். எது எடுத்தாலும் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு எந்த பொருள் இங்கே வாங்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா மாம்பழம் சீசன், வரமிளகா போட்டிருக்காங்க முன்னாடி, காயிலேருந்து எல்லாமே எல்லாமே அந்த அளவுக்கு கடைன்னா அந்த பெரிய அளவில் நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மோடமாக இருக்குது, அதனால எனக்கு கொஞ்சம் இதாட்டு தாங்க இருக்குது. தேங்காயெல்லாம் ரேட் இது. கீரை மார்க்கெட்டுக்கு பார்த்துங்க, கீரை எல்லாம் 10 10 ரூபாயாம்மா. பார்த்துக்குங்க மக்களை, எல்லாமே ரேட்டு கம்மியாக. அந்தியூர் மார்க்கெட் வந்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு கம்மியாக கிடைக்கும். கட்டில் கயிறுலேருந்து எல்லாமே, கருவாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் உள்ளாடியே நிறைய போட்டிருக்காங்க. மழையினால உள்ளாடி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கருவாடு, வடை, போண்டா எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. முருங்கைக்காய் எவ்வளவு? சொல்ற வேற இல்லை.
என்னென்ன போட்டு கேரட் பீன்ஸ்
எது எடுத்தாலும் 10 10 ரூபா.
தக்காளி எங்க வாங்குறீங்க? என்ன பொடி வெத்தலையா நல்ல வெத்தலையாப்பா?
ஒரு பாட்டிக்கு வாங்கி கொடுத்தது எப்படியோ இருக்கிறது நீங்க தாங்க. கொழுந்து வெத்தலை ஏற்று இருந்தாலும் சரி. பாருங்க, பாட்டி கிட்ட வந்து வத்தலை வாங்குனீங்கன்னா விலை கம்மியா தருவாங்க. இந்த பாட்டி தான் பாத்துங்க.
பாட்டிக்கு தானா?
அந்தியூர் வந்தீங்கன்னா கரெக்டா அந்த பாட்டியை மட்டும் பாத்துக்குங்க. வந்து பாட்டிக்கிட்டே வாங்கிட்டு போங்க பாப்போம். வீடியோ
பாட்டிக்கு தானா?
நிறைய வெத்தலை வச்சிருக்காங்க.
பூவெல்லாம் 10 20.
கோஸ் 20, ஒரு கிழங்கு 20.
இஞ்சி எவ்வளவு? எல்லாம் வந்து பாருங்க, 20 ரூபா தான். ரோட்டோரமாக இருக்கிறாங்க.